எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் இருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து இன்புட்டில் வந்து கிடச்சிச்சு அப்படிங்கிறது தான். அதற்கு முன்னாடி நமக்கு நியூஸ் வந்தது உண்மைதான். விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் எலிமினேட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு ஒரு எவிக்ஷன் மட்டும்தான், அதாவது இன்னைக்கு இல்லை நாளைக்கு சண்டே எபிசோடில் நமக்கு ஷூட் பண்ணதெல்லாம் வந்து வந்துடும். ஸோ ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன். ஸோ இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மிஸ்ஸு, அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஆட்களுக்கு பிக் பாஸ் வந்து ஃபெயில்ட் ஆயிடுச்சு இந்த சீசனில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து காலங்காலமாக மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு டைட்டில் வின் பண்ணுறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் ஃபேர் என்ஃபி எவிக்ஷன் பண்ணுறதோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதில் நம்ம ஏற்கனவே நிறைய டாபிக் பார்த்துட்டோம். Unfair eviction, unfair eviction, unfair எவிக்ஷனாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஒவ்வொரு சீசன்லேயும் நீங்கள் நல்லா ஹைலைட் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு இடி தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவியா எவிக்ட் ஆனது கொஞ்சம் இடியாக இருந்தது, அது அவங்களுடைய இது. செகண்ட் சீசன் மும்தாஜ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, கரெக்டாக. அடுத்து வந்து நம்ம எதிர்பார்த்த ரித்விகா வின் பண்ணாங்க. இதில் கூட ஸ்னேகன் ஆரவ் ரெண்டு பேரும் வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். ஸோ அதில் ஆரவ் வின் பண்ணது பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணல. சீசன் த்ரீல மும்தாஜ் கொஞ்சம் ஹார்ட் பிரேக் இருந்துச்சு சீசன் டூவில், சரிங்களா. சீசன் த்ரீல தர்ஷனுக்கு என்னடா தர்ஷனை தூக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி கவின் பெட்டி எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறது அவருடைய நெகட்டிவ் ரிப்பேர் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. சீசன் த்ரீல முக்கியமாக தர்ஷன் தான் மெயினாக இம்பாக்ட். சீசன் ஃபோரில் சனம் ஷெட்டி, ஸோ அது ஒரு இம்பாக்ட், ஒரு என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. Season five Thamarai, season six Dhanalakshmi. So இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு விஷயங்கள் தான் வந்து ஹார்ட் பிரேக் இருக்கும். பட் இந்த சீசனில் மட்டும்தான் மூன்று ஹார்ட் பிரேக். என்ன சொல்கிறீங்களா? மொதல் வந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு, மாயாவை இது வரைக்கும் சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறது. மூன்றாவது அன்ஃபேர் எவிக்ஷன் ஆஃப் விசித்ரா. இந்த மூன்றுமே இந்த இதில் ஒரு பயங்கரமான ஒரு திக் திக் மூமெண்ட் மனசில், என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஒன்றே தாங்க முடியாது நம்ம ஆட்களில். மூணு நடந்துச்சுன்னா சரி இது ஓகே, ஃபினாலேயில் ஒன்று நடக்க போவா நடக்காதா? நம்ம மக்களுடைய வாக்கின்படி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து வின் பண்ணுவாங்களா? இப்போதைக்கு அர்ச்சனா தான் டாப்பில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. பட் நமக்கு இன்னும் தெரியல, கன்ஃபார்மாக நமக்கு தெரியல. பட் நாம் அப்படியே வைப்போமே, அர்ச்சனா கொடுப்பாங்களா? அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து அதில் இருக்குது. நான் அது என்னன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ப்ரொமோ த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூர்ணிமா வந்து மாயா கிட்ட கப்பை எடுக்காம வந்து துரத்தி துரத்தி ஒன்று அடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ பக்கத்தில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சிரிப்பார். அதுக்கடுத்து ஒன்று ஒன்றா போவோம். விசித்ரா நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா டைட்டில் இன்ஸ்பிரேஷன். மணி என்னடா விட்டு வந்துட்டியா, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்டா சாரிடா அப்படின்ட்டு. விஷ்ணு இப்படின்றவா, சரியா. அடுத்து அர்ச்சனா கிட்ட போகும்போது அர்ச்சனா நீ தான் டைட்டில் வின்னர் சூப்பர் அப்படின்னோடனே சும்மா இரு சார் இருக்காரு அப்படிம்பாங்க அர்ச்சனா. ஸோ இப்போ வந்து ஒரு இது வந்துடும், அர்ச்சனா தான் ஜெயிக்க வைக்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் பூர்ணிமா சொன்ன கோடு வேர்டு பார்த்தீங்களா, கப்புலாம் வந்தால் துரத்த துரத்தி அடிப்பேன், என்ன அர்த்தம் அதுக்கு?
புரிஞ்சா உங்களுக்கு கோட் வேர்டு? ஸோ இவ்வளோ தான் கைஸ் மேட்ரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சேனல் ரொம்ப தெளிவாக மாயாவை இவ்வளோ தூரம் கூட்டு வரணுன்ற அவசியம் கிடையாது. இப்போது மாயா நல்ல பிளேயர், கேம் தான், சூப்பர் கேம். அதுக்காக நம்ம வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு நம்ம வந்து வின் பண்ண வைக்கணுமா இல்லை ரன்னர் ஆக்கணுமா அப்படிங்கிறது ஐஸ்வர்யா தத்தாவோட கேம். சிம்பிள். சீசன் டூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசி வரைக்கும் அவங்க கண்டென்ட்டில் மில்க் பண்ணாங்க. அவங்க அந்த குப்பை கொட்டுற எபிசோடு தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக போச்சு. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் யாசிகாவும் சேர்ந்து சேர்ந்து வந்து விளையாண்டாங்க. சரியா? ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை ரன்னர் ஆக்கிட்டாங்க கடைசி வரைக்கும் கண்டென்ட் எடுத்துகிட்டு. அதே மாதிரி மாயாவை கொண்டு வந்துட்டு மேக்ஸிமம் நான் சொல்கிறேன் ரன்னர் வரைக்கும் பிளான் பண்ணுவானுங்க. மாயாவை ஓப்பனாக அடித்து சொல்கிறேன், ரன்னர் வரைக்கும் பிளான் பண்ணுவானுங்க. மிஞ்சி போனால் அந்த சீசன் நம்ம தப்பு பண்ணிட்டோம், ரித்விகாவுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அது கூட அவங்களுக்கு ஓட்ஸ் இருந்துச்சு, நிறைய அரசியல் கட்சிகள் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தனால அஷ் ஐஸ்வர்யா மாற்றி ரித்விகா கொடுத்தாங்க. பட் இங்கே அர்ச்சனாக்கு நீங்கள் யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவா? மக்களுடைய ஓட்டு மட்டும்தான். இப்போ எப்படி விசித்ரா கோட்டை அழிச்ச மாதிரி அர்ச்சனா ஒரே அழி அழிச்சிட்டு மாயாவை தூக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அந்த இடத்துல போன வட்டம் ரித்விகா இருந்தாங்க. அந்த டைமில் அவங்க அரசியலில் பயங்கரமான ஒரு கண்டனம் வந்திருக்கும். இன்னொன்று தமிழ், இவங்க வந்து அப்போ வந்து கேவலமாக பேசியிருந்தாங்க வேறு, அவங்கள பற்றியே தமிழர்கள் வந்து கருப்பானவங்களை பற்றி கமெண்ட் அடிச்சிருந்தாங்க ஐஸ்வர்யா தத்தா. ஸோ அதனாலேயே அவங்கள ஜெயிக்க வச்சாங்க. பட் இந்த வட்டம் இவங்க என்னதான் ஈவில் இது பண்ணாலும் எல்லாம் கேம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பூர்ணிமா சொன்ன கோட் வேர்டை டீகோட் பண்ணோன்னா இதுதான் வருது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Bye.